ஹாய், யூஸ்வலாகவே நான் vlog எடுக்கணும் அப்படின்னா பெரிய பிளான் எதுவுமே பண்ண மாட்டேன். எப்படி இருக்கோ அப்படியே காட்டிட்டு போயிடுவேன். இன்னைக்கு அதை விட ரொம்ப மோசமாக இருக்கும். எந்த பிளானுமே இல்லை. அது இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், கரண்டி கிரண்டி அப்படியே எல்லாமே இருக்கு. அதையாவது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு vlogல வந்து எடுத்து வச்சுட்டு காட்டுவேன். இன்னைக்கு அது கூட கிடையாது. ஒரு சைடு வந்து செழியனுக்கும் அப்பாவுக்கும் வந்து முட்டை மட்டும் வெந்துட்டு இருக்கு. ஸோ அதை அப்படியே காமிச்சிட்டே சும்மா ரேண்டமாக அப்படியே போகிற போக்கில் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றத வந்து காட்ட போகிறேன் இன்னைக்கு. இன்னைக்கு மோஸ்ட்லி வந்து அப்படியே வந்து பேசிட்டே ஒரு vlog தான் எடுக்க போகிறேன். ஸோ வாய்ஸ் ஓவர் கொடுத்து அந்த மாதிரிலாம் வேணாம். இது எப்படி போகுது அப்படின்றத பார்க்கலாம். இது உங்களுக்குலாம் எப்படி பிடிக்குது அப்படின்றதே பார்க்கணும். ஒரு சார் வந்து வந்துட்டார் பின்னாடி. ஆக்சுவலி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட சிக்ஸ்த் வீக் ஆஃப் சிறுவாபுரி அஞ்சு வாரம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது வந்து எங்களோட ஆறாவது வாரம். யூஸ்வலாக வந்து டியூஸ்டே அந்த மாதிரி தான் போகும். பட் நான் வந்து டியூஸ்டே போகல, ஏன்னா செடின்னு வச்சுட்டு இங்கே வந்து ரொம்ப லாங் அப்படின்றதுனால வீக்கில் ஒரு நாள் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி இந்த வெனஸ்டே இல்லைனா தேர்ஸ்டே அந்த இதுதான். தேர்ஸ்டேவும் நல்லா கூட்டமாக இருக்கும்னு சொல்லி கேள்விப்படுறேன். ஸோ அதனால தேர்ஸ்டே அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு தான் எங்களோட சிக்ஸ்த் வீக். ஸோ அந்தோட vlog தான் அப்படியே நான் காட்ட போகிறது. நான் வந்து அவங்க அப்பா எழுப்பிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ எனக்கு நெக்ஸ்ட் வேலை என்னன்னா குக்கிங்லாம் முடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து தலையில ஏதாவது ஒரு மாஸ்க் மாதிரி அப்ளை பண்ணிட்டு குளிச்சுட்டு வரதான். ஸோ செயின் ஹாலில் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்குள்ள ஹேர்ல அப்ளை பண்ணிடலாம் மாஸ்க். Because இந்த வெயிலில் சுத்தமாக என்னால் மாஸ்க் அப்ளை பண்ணலான்னா ரொம்ப ட்ரை ஆயிடுது. யூஸ்வலாக ஏதாவது வீட்டில் இருந்தேன்னா இந்த ஃப்ளாக்ஸ் சீட், தயிர் ஏதாவது கண்டிப்பாக அப்ளை பண்ணிட்டு தான் குளிப்பேன். இந்த வீட்டில் ஆலோவேரா ஜெல் மட்டும்தான் இருக்குது, இந்த பதஞ்சலியோடது. ஸோ அதை தான் வந்து ஹேரில் அப்ளை பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு மசாஜ் மட்டும் கொடுத்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட விட்டுட்டு அப்படியே குளிச்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். வீட்டில் ஒரு ஆலோவேரா செடி வந்து வச்சிருந்தது. பட் ஆனால் வந்து அது எனக்கு வளரவே மாட்டேங்குது. ஒரு லீஃபே விட மாட்டேங்குது. நான் வாங்கிட்டு வரும்போது எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருந்தது. அது என்ன பண்ணணும் அப்படின்றது யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் என்ன போல மணி பிளான்ட் வந்து நல்லாவே வளருது. அதுக்கப்புறம் வந்து அந்த கற்பூரவள்ளி இலை இருக்கு இல்லையா, ஸோ அதுவுமே வந்து நல்லா வளருது. பட் இந்த ஆலோவேரா மட்டும் வளர மாட்டேங்குது பால்கனியில். ஒருவேளை வெயில் படணுமா, வெயில் படாததுனால தான் வளர மாட்டேங்குதா அப்படின்றது. ஆனால் நிறைய மினி பிளாக்ல பார்க்குறேன், அவங்கெல்லாம் வந்து வெயில் படாத இடத்துல தான் வச்சிருக்காங்க. ஒருவேளை வீடியோக்காக எடுத்து அப்படி காட்டுறாங்களா, இல்லை ஜென்ரலாகவே அங்கே தான் இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. எனக்கு அதை மட்டும் சொல்லுங்க கொஞ்சம். பதஞ்சலியோட ஆலோவேராவுமே ரொம்ப லைக் அமௌண்ட்டுமே கம்மி, பட் ரொம்ப நல்ல ரிசல்ட்டுமே கொடுக்கும். ஹேர் நல்ல சாஃப்டாக இருக்கும். எனக்கு கோட்டுவாக வந்து எனக்கு வேற எதுவுமே கிடைக்கலன்னா இதுதான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. வந்துட்டாரு வந்துட்டாரு. இங்க வா, எந்திரி எந்திரி செழியா. ஸோ அவ்வளோதான். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுட்டோம் அப்படின்னா குளிச்சுட்டு வந்துடலாம். ம் ஹாய்.
ம் ஷாம்பு இல்லை, இது இது ஷாம்பு இல்லை. ஸோ கடகடன்னு போயிட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ ரெண்டு வேலை இருக்கு. ஒன்று வந்து சாப்பிடணும், சாமிக்கு விளக்கு ஏற்றணும். ஸோ இது ரெண்டும் பண்ணிட்டேன் அப்படின்னா கோவில் கிளம்புறது கரெக்டாக இருக்கும். கோவில் போகும்போது சன்ஸ்கிரீன் போட்டால் தான் வெயிலில் பைக்கில் போகிறது கரெக்டாக இருக்கும். அதனால சும்மா மாய்ஸ்சரைசர் மட்டும். அருண் வந்து ஆக்சுவலி அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போயிருக்கான். ஸோ இது வந்து அக்வாலஜிக்காவோட மாய்ஸ்சரைசர். ஆக்சுவலி நல்லா இருக்கு. இந்த வின்டர்ல, சாரி ஹே வளருது, இந்த சம்மர்ல வந்து நல்லாவே வந்து இருக்கு. இங்க பாருங்க, நான் எவ்வளவு தூரம் காலி பண்ணிட்டேன்ட்டு. முக்காவாசி டப்பாவே முடிஞ்சு போச்சு. இருக்கு நிறைய பேருக்கு அது ஆக்சுவலி இருக்கும்னு நினைக்கிறேன். பட்ஸு. ஸோ பட்ஸு எனக்கு இது வந்து தலை குளிச்ச உடனே எனக்கு இது பண்ணிடணும், இல்லைன்னா வந்து நமக்கு அந்த இதுவே அப்படியே ஒரு மாதிரி காதுக்குள்ள ஏதோ அடைச்சிக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். சாமிக்கு விளக்கேத்திட்டு விளக்கேத்தி முடிக்கிறதுக்குள்ள அருண் வந்துருவான். ஸோ அதுக்கெல்லாம் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு கிளம்ப கரெக்டா இருக்கும்.
என்ன? ம் சரி தர, சாமி ரூம் தர. ம்.
இந்த சல்வார் தான் போட்டு போறேன். ஷாலை போட்டுக்கலாம். சன்ஸ்கிரீன் மட்டும். என்னதான் சன்ஸ்கிரீன் போட்டுட்டு போனாலும் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது நம்ம மூஞ்சியா இது அப்படின்னு அவ்வளோ தூரம் இதா இருக்கு. அப்புறம் பெருசா உனக்கு கூடாது, லைட்டா ஐப்ரோ மட்டும் போட்டுட்டு லிப்ஸ்டிக் போட்டுக்க வேண்டியதான், அவ்வளவுதான். ஐப்ரோ மட்டும் போட்டுட்டு வந்துடுறேன். ஸோ ஐப்ரோ வரைஞ்சாச்சு. லைட்டா பொட்டு மட்டும் வச்சுக்கலாம். யூஸ்வலாக அந்த கல் பொட்டு தான் வைப்பேன். நான் பைக்ல போறனால சம்டைம்ஸ் அந்த கல் பொட்டு விழுந்துருது. ஸோ அதனால ஐலைனர்லேயே வச்சாச்சு. லிப்ஸ்டிக் நான் எப்பயும் யூஸ் பண்ற அந்த லாக்மியோடது இதுதான். போடாத மாதிரியே இருக்கும். லைட்டா இங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம், அவ்வளோதான் அவ்வளோதான். நான் கிளம்பிட்டேன். ஸோ லிப்ஸ்டிக் போட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி நல்லா இருக்கும், போடாத மாதிரியும் இருக்கும், ஆனால் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். கம்மல் மட்டும் போட்டுக்கலாம். பைக்ல போகும்போது காஞ்சிரும்.
ஃபைனலி கிளம்பியாச்சு. என்னோட ஹெல்மெட் என்னோட ஹெல்மெட் நான் இன்னும் தலையில பேண்ட் மட்டும் போடணும்டா, தலை இன்னும் காயவும் இல்லை, அப்படியே போட்டுட்டு வந்துட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணாவோட பைக். இவனோட பைக்ல வந்து போக முடியாது.
பாய் பாய் சொல்லு. பாய்.
முதுகு வலிச்சிரும்னு சொல்லிட்டு என் பேக் போடுறா. என் பேக் மட்டும் பொடி, இதில் போட்டுக்கிறியா? சரி ஓகே, இதை நான் உட்காந்துக்கிறேன். யூஸ்வலாக டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கிட்ட ஆகும். ஃபிஃப்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் கிட்ட வரும். பட் டிராஃபிக் அவ்வளோவா இருக்காது பைபாஸ்ல போகிறோம் அப்படின்றதுனால இந்த ஆறு வாரமும் ஒரு கடையை கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அங்கே மட்டும் ஏதாவது ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். நூத்துல எண்பது பேருக்கு இந்த கோவில் தெரியும். எல்லாருமே தனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா இந்த கோவிலுக்கு தான் போக சொல்லுவாங்க. நான் ரொம்ப உடஞ்சு போய் இருக்கும்போது, ஏன்னா முதல் குழந்தை அப்படின்றது வந்து எல்லாருக்குமே லைக் எப்படி வளர்க்கணும் அப்படின்றதே சில பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் எனக்கும். அப்ப எல்லாருமே வந்து நம்ம அம்மாவை தான் நினைப்போம் நிறைய பேர். அப்படி நான் நினைக்கும் போது அம்மா என்னை விட்டு இறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கும் போது நான் ரொம்ப உடஞ்சு போயிட்டேன். ஸோ மென்டலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி. ஸோ அந்த டைம்ல தான் எனக்கு எல்லாரும் இந்த கோவில் போயிட்டு வா, கோவில் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது தான் ரொம்ப நாள் தடுத்துட்டே இருந்தேன். வே வேண்டாம், அங்கே போனால் மட்டும் என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன நானே வந்து புஷ் பண்ணி சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் போன ஆறு வாரமும் ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு தடங்கள் மாதிரி வரும். இந்த வாரம் போமா போமாட்டோமா போ வேண்டாம் அப்படின்ற மாதிரியே தடங்கள் வரும். அது எல்லாமே வந்து நமக்கு சாமி போட்ட கணக்கு அப்படின்ற மாதிரி தான் பல்ல கடிச்சிட்டு இந்த ஆறு வாரம் நான் வந்து போனேன். பட் ஆறாவது வாரம் எண்டிங்ல எனக்கு நான் நான் நினைச்சு போனது வந்து எனக்கு நடந்துச்சா அப்படின்னா நான் நடந்துச்சு அப்படின்னு நான் பொய் சொல்ல மாட்டேன். ஆனா அதுக்கான பாதை எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அந்த பாதையில நான் போனேன் அப்படின்னா கண்டிப்பா வந்து என்னால மீண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு தெளிவு வந்து எனக்கு இந்த ஆறு வாரத்துல கிடைச்சிச்சு. சும்மாலாம் சொல்லல, நிறைய பேருக்கு தெரியும் எஸ்ஏ கிளாத்திங்ல என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு. அதுலயும் கொஞ்சம் நான் இப்போ ஸ்ட்ரகிள்ல தான் இருக்கேன். ஸோ அதுல இருந்தும் வெளியில வர்றதுக்கு இந்த ஆறு வாரத்தோட இது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. சீக்கிரமா இன்னொரு ஒரு ஒன்னு ஒன்றரை மாசத்துல அதுல இருந்தும் நான் ஃபுல்லா வெளியில வந்துருவேன். என்னோட உழைப்புனாலதான் நான் ஆக்டிவா இல்லைனாலும் என்னை நம்பி ஆறாயிரத்தி ஐநூறு பேர் இன்னும் எஸ்ஏ கிளாத்திங்ல இருக்காங்க. அதுக்காகவே இன்னும் நான் ஓடுவேன், ஓடிட்டே இருப்பேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழப்பம்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த கோவில் போயிட்டு வாங்க, ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ வீட்டுக்கு வர ஒன்பது ஆச்சு. வந்த உடனே அண்ணாவோட பைக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு செழியனையுமே கூட்டிட்டு கிளம்பிட்டோம். பா இங்க வா, அம்மா கிட்ட வா, அம்மா தூக்கிக்கிறேன். வாங்க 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 வாங்க. இது ஆக்சுவலி வீட்டுல பண்ண கஞ்சி, ஸோ அதனால எடுத்துட்டு போறேன், வெந்தய கஞ்சி. ஓகே, நம்ம அங்க போயிட்டு இது பண்ணலாம். போன என்னால கேரி பண்ண முடியல. ஹிப் பெல்ட் போட்டிருக்கேன், இருந்தாலும் வந்து அவர் ஃப்ரெண்ட்ல உட்காந்துட்டு ஜாலியா வந்துட்டு இருக்காரு. சரி ஓகே பாய்.